அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பச்சை முசல்லா பச்சை முசல்லான்றாங்கல்ல, ரவுலா ரசூல்லாவுடைய அடக்க ஸ்தலத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இதை பொறுத்தவரையும் இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மரண தருவாயில் நன்மறிவிப்பாக சொன்னாங்க. இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய மிம்பருக்கும் என்னுடைய வீட்டுக்கும் நடுவில் சொர்க்கத்தினுடைய பூங்காக்களில் ஒரு பூங்காவை பார்க்குறேன். என் மிம்பரில் பகுதியில் வந்து நான் ஹவுலுல் கௌசர் தடாகத்தை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இங்கே தொழுதா வந்து நன்மை இருக்கா, சொர்க்கத்தில் தொழுறதுக்கு நன்மை இருக்கா அப்படிங்கிறத ஆய்வு தான் பண்ணணும். இருந்தாலும் பார்ப்போம். ரவுலா இங்கே இந்த இரண்டு ரக்காத்து தொழுகிறாங்க எல்லாம் பாருங்கள். இந்த இடமே வந்து ரொம்ப அற்புதமாக சிறப்பாக இருக்குது.
இல்ல உள்ள போகல.
இங்கிட்டு பாருங்க, இங்கிட்டு ஒரு கூட்டம் தொழுகிறாங்க. இது ரவுலா கிடையாது. அந்த ரவுலாவை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இந்த இடத்த பாருங்க, இங்கே போட்டிருக்கு
பத்து பத்து பேர் தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பாருங்க. இதுவும் ரவுலா கிடையாது. அவனுக்கு இங்கே தான் ரெண்டு ரக்கா தொழுன்றாங்க, மெம்பருன்றாங்க. இதை காட்டுறேன் உங்களுக்கு, அடுத்த வீடியோவில் காட்டுறேன், பார்த்துக்கோங்க.